ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு வெஜ் பிரியாணி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. குக்கர் எதில் பண்ண போகிறீங்களோ அதை வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கரண்டி அளவு நெய்யும் கொஞ்சமாக நீங்கள் சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அது அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி பழம், ஒரு நாலு வரம் பச்சை மிளகாவும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது ஒரு முக்கால்வாசி வதங்கினோன்னா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, ஒரு ஒரு அந்த கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதோட தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வந்து வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துட்டோம். தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் ஒரு டீஸ்பூனும் கொஞ்சம் கூடவும் மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா கால் டீஸ்பூன். நம்ம வந்து கரம் மசாலா சேர்க்கறது கிடையாது. ஆனால் கொஞ்சம் இந்த வெஜிடபிள் பிரியாணி அப்படிங்கிறதுனால வெஜ் பிரியாணி கண்டிப்பாக சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம சேர்க்கலாம். அது போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கையோட உப்பு சேர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஓரளவு திட்டமாக உப்பு சேர்க்குறேன். நம்ம அதுக்கப்புறமா வந்து உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது வந்து காய் கொஞ்சம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் ஒன்றும் பீன்ஸு ஒரு நாலு பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம அதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு எல்லாம் அரைச்சிட்டு வந்தோம்ல, பச்சை மிளகா ஒரு ஒரு மிளகா எல்லாமே இதை வந்து இதோட சேர்த்துடலாம். இது வந்து ஒரு ரிச்சான நல்ல அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அது கொஞ்சத்தை அரைச்சி விட்டுட்டு கொஞ்சத்தை நீங்கள் மேலே தூவிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா நம்ம வந்து மீல் மேக்கர் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதெல்லாமே உப்பு காரம் எல்லாமே இதில் பிடிக்கட்டும். நீங்கள் குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு ரைஸ் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா வேகட்டும். அது இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரைஸ் வந்து சாஃப்ட்னஸாக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவு தயிர் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு ரைஸ் குக்கர் க கப்பால் வந்து நான் ஒரு ஆஃப் கேஜிக்கு கம்மியாக வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை விட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக ஒரு பத்தே நிமிஷத்தில் அருமையான ஒரு வெஜிடபிள் பிரியாணி, வெஜ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு நல்லா கொதிச்சு வதங்கிடுச்சு. கொஞ்சமாக நம்ம வந்து ஜாரை அலம்பி விட்டதுனால கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க ரைஸு அதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி கட்டிட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவிடலாம் மேலே. இப்போ நம்ம அளந்து எடுத்து வச்சுருக்க ரைஸுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு ரைஸ்க்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி விடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டரை கப்புக்கு மேலே வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் இப்போதைக்கு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வாட்டர் கூட கூட ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, மூடிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி இருக்குது, அது மேலே தூவிடுறேன். நான் வந்து குக்கர் மூடிய மூடி நல்லா இது வந்தோடனே ஸ்டீம் வந்தோடனே ஒயிட்டை போட்டு விட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு விசில்லையே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி ரெடி ஆனோன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்மளோட வெஜ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கு வந்து தொட்டுக்க பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா. ரொம்ப சுட சுட சூப்பரான வெஜ் பிரியாணி. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப நைஸாக நல்லா அரிசி உடையாமல் ஜம்முன்னு வந்துருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.